Sri Bogar சித்தாந்த வாழ்வியல் மையத்தில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான ஒரு தெய்வீகமான டாபிக் பார்க்க போகிறோம். அது என்னன்னா விளக்கேற்றுறது. விளக்கேற்றுறதுனால என்ன அற்புதம் நடக்கிறது, அது எதில் ஏற்ற வேண்டும், அது எந்தெந்த எண்ணெயில் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமா நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விளக்கு வந்து எதில் ஏற்றுறோம் பார்த்தீங்கன்னா மண் விளக்கில். மண் விளக்கில் ஏற்றுவதனால் என்ன பயன் அப்படின்னா, மண் விளக்கு நமக்கு தெரியும், பூமியில் வந்து மண் சக்தி, பஞ்சபூத சக்தியில் மண் எவ்வளோ அற்புதமான நிலைன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மண் விளக்கில் விளக்கு ஏற்றும் போது சூடை வந்து அதிக நேரம் உள்வாங்கும் தன்மை இருக்குது. அதனால புகை அதிகமாக வராது. அப்போ மண் விளக்கில் ஏற்றும் போது நமக்கு நிறைய உடலுக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும். கோயிலில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் மண் விளக்கு கொண்டு வந்து தான் ஏற்றுவாங்க. ஸோ அது ஒரு அற்புதமான விஷயம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பித்தளை விளக்கு. அன்றாட நம்ம வீட்டில் வந்து ஏற்றக்கூடியது பித்தளை விளக்கு, வெண்கல விளக்கு, அந்த மாதிரி விளக்கு, செம்பு விளக்கு அந்த மாதிரி ஏற்றுவார்கள். ஸோ அந்த விளக்கில் ரெகுலராக ஏற்றும் போது அந்த ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. அந்த எனர்ஜி நம்ம உடம்போட விளக்கோட எண்ணெயோடு சேர்ந்து சூடு வரும்போது நம்ம உடம்புக்குள்ளே நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தி நல்லது நடக்கும். அப்போ பித்தளையை ரெகுலராக ஏற்றலாம். வெள்ளி விளக்கு என்பது பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றணும்னா அது வந்து குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. அதில் விளக்கும் போது சந்திரனோட பவர் நமக்கு கிடைக்கிது. ஸோ அது வந்து பூஜை காலங்கள், ஏதாவது முக்கியமான ஒரு விழா காலங்கள் ஏற்றுவது ரொம்ப உகந்தது. ஸோ அப்போ இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தன்மைகள் இருக்குது. விளக்கு ஏற்றுறதுனால என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்கு ஏற்றுறனால நமக்குள்ள இருளை நீக்கி ஒளியை கொடுக்கக்கூடியது, நமக்கு எனர்ஜியாக மாறுகிறது. அதே காலையில் எந்திரிச்சு நம்ம நல்லா குளிச்சு நல்லா க்ளீன் பண்ணி அப்படியே ஒரு விளக்கு ஏற்றும் போது பார்த்திங்கன்னா அப்படியே அந்த ரூமே எனர்ஜிஸாக மாறும். நமக்கும் மனசு அப்படியே அமைதி அடைந்து ஒரு தெய்வீக சிந்தனை பண்ணும். சிலர் வீட்டில் நித்திய விளக்கு ஏற்றுவாங்க, பெரிய அகல் விளக்காக வச்சு அதை இருபத்தி நாலு மணி நேரம் ஏற்றுவாங்க. அப்போ என்னென்னா அந்த ரூமில் நல்லா ஆக்சிஜன் வந்து அதிகமாக பரவும், நமக்கு பாடியில் எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக விளக்கு ஏற்றுவோம். சரி, அதில் என்னென்ன எண்ணெய்கள் ஏற்றுனா என்ன பலன், அதையும் நம்ம கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஏற்றுவதனால் பலன் என்ன அப்படின்னா, நல்லெண்ணெய் உங்களுக்கே தெரியும், எள்ளு அவ்வளோ அற்புதமான, அதுலேருந்து எண்ணெய் எடுத்து பண்ணும்போது நமக்கு நிறைய விஷயம் எக்ஸ்டர்னலாக அது அதுக்கு அதுக்கு தான் அதிகமான தெரப்பிக்கு யூஸ் பண்ணுவாங்க, மசாஜ் அந்த மாதிரிலாம். அந்த எவ்வளோ அற்புதமான எக்ஸ்டர்னல் யூஸ். அதுலேயும் விளக்கு ஏற்றும் போது நமக்கு நல்லெண்ணெய் அந்த அற்புதமான உடம்புக்கு உஷ்ணத்தை கொடுத்து சர்க்குலேஷனை கொடுக்கக்கூடியது, நல்ல ஒரு அமைதியை கொடுக்கறது, கர்மங்களை நீக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அற்புதமான விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய். நமக்கு விளக்குக்கு ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப அற்புதமான விஷயம்னா விளக்கெண்ணெய் தான். அந்த காலத்தில் விளக்கெண்ணெய் தான் ஏற்றுனாங்க. அது எதில் தயார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்ம முத்துக்கொட்டை என்று சொல்லக்கூடிய ஆமணக்கு விதையால் வந்து அதை எண்ணெயாக எடுத்து பயன்படுத்துகிறாங்க. அந்த எண்ணெய் என்னென்னா நமக்கு கண்ணுக்கும் மனதிற்கும் குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. இப்போ தீபம் எரியும் போது நமக்கு இன்னும் குளிர்ச்சியோடு கூட ஒரு தீபம் எரிஞ்சால் நமக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயில் ஊற்றி நம்ம உட்காந்து அந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணும்போது நல்ல மைண்ட் அது காமான நிலைக்கு போகும், நமக்கு அமைதியான ஒரு நிலைக்கு வரும். அது அந்த விளக்கெண்ணெய் பார்த்தீங்கன்னா உடல் கழிவுகளையும் வெளியேற்றும். நமக்கு ஹீட் ஆகும்போது நம்ம பார்த்தீங்கன்னா வயிற்று பகுதியெல்லாம் அடி வயிற்றெல்லாம் தடவும், இதுக்கும் நமக்கு யூஸ் ஆகும். அற்புதமான விஷயம் விளக்கெண்ணெய். அடுத்தது நெய் தீபம். நெய் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்க. நெய் வந்து பார்த்திங்கன்னா பாலை வந்து உர ஊற்றி தயிராக்கி அதை மோராக கடைஞ்சி வெண்ணெயாக எடுத்து அது நெய்யாக அதில் வந்து ப்ராசஸ் பண்ணும்போது பால் தயிர் எல்லாம் சீக்கிரத்தில் கெட்டு போகுங்க. ஆனால் நெய்யாக்கிட்டிங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் கெடாதுங்க. அதை கரெக்டாக பதப்படுத்தி வச்சிட்டோம்னா ரொம்ப வருஷம் ஆனாலும் அதுக்கு இன்னும் சக்தி தான் அதிகமாக போலே கெடாது. அப்படிப்பட்ட ஒரு நெய்யால் விளக்கேற்றும் போது நம்ம வாழ்க்கையில் நிறைய அற்புதமான விஷயங்கள் நடக்கும். நமக்கு நிறைய குளிர்ச்சி, மூளை பலம் பெறும், மனசு சாந்தமடையும், அறிவு அதிகமாக உற்பத்தி ஆகும். ஸோ இதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்கள் நெய் தீபம் வைக்கும்போது எப்போவுமே மகாலட்சுமி வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதாக சொல்கிறாங்க ஆன்மீக ரீதியாக. ஸோ நெய் தீபம் அற்புதமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் உங்களுக்கே தெரியும், அவ்வளோ குளிர்ச்சி, அவ்வளோ நல்லது. தேங்காயில் எல்லா விஷயமும் ரொம்ப அற்புதங்க. ஸோ அப்போ அந்த தேங்காய் எண்ணெய் எடுக்கும்போது மனம் சாந்தமடையுது, கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சி அடைகிறது, அப்படியே ரிலாக்ஸ் ஆகுது. நல்ல தியானத்துக்கு ஒரு அற்புதமான விஷயம். தேங்காய் எண்ணெயில் உங்களுக்கு தெரியும், எல் தீராத ஒரு விஷயமே இல்லை, எல்லா விதத்துக்கும் தேங்காவை பயன்படுத்தலாம் தேங்காய் எண்ணெயை. ஸோ அற்புதமான விஷயம் தேங்காய் எண்ணெயில் உள்ளது. அடுத்தது இலுப்பெண்ணெய்ங்க. இலுப்பெண்ணெய் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. ஸோ அப்போ அந்த இலுப்பெண்ணெயில் விளக்கு ஏற்றும் போது அந்த இலுப்பெண்ணெய் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு நல்லா உள்ளே இருக்க கழிவுகளை வெளியேற்றவும், கை கால் வலிக்கு நீக்கிறதுக்கு ஒரு வலி நிவாரணமாகவும் நமக்கு சுத்திகரிக்கும் ஒரு பொருளாகவும் பயன்படுது. தேவையில்லாத கெட்ட சக்திகளை நீக்கும் ஒரு அற்புத சக்தியாகவும் அந்த இலுப்பெண்ணெய் தீபம் பயன்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க புங்க எண்ணெய்ங்க தெரியும். புங்கன்னாவே நரசிம்மர் வாசம் செய்யும் மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அற்புதமான விஷயங்க. அந்த புங்க எண்ணெயை நாள பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தீராத புண்ணுகளுக்கெல்லாம் கூட அந்த எண்ணெய்களை வைத்துட்டு வந்தால் சீக்கிரமாக ஆறும் அப்படின்னு சொல்லுவாங்க. புங்கன் அப்படின்னா தீர்வு அப்படின்னு அர்த்தங்க. ஸோ அந்த எண்ணெயினால் விளக்கு ஏற்றும் போது நெகட்டிவ் சக்தியெல்லாம் போக்கி நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வரும்ன்றது ஐதீகங்க. அதுக்கப்புறம் வேப்பெண்ணெய் உங்களுக்கே தெரியும், இறைவன் குடிக்குள்ள மரம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி ஒரு வேப்பெண்ணெய் நமக்குள்ளே இருக்க தேவையில்லாத விஷ கழிவுகளை கூட வெளியேற்றும். வேப்ப சுகருக்கு நல்லது, நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். வேப்ப மரத்துறவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அந்த வேப்பெண்ணெய் பார்த்திங்கன்னா வீட்டில் ஏற்றிட்டு கொசு, தேவையில்லாத பூச்சிகள் அதெல்லாமே வராதுன்னு சொல்லுவாங்க. நல்ல சுத்திகரிப்பாகி துஷ்ட சக்திகளை விளக்கும் சக்தி வேப்பெண்ணெய்க்கு இருக்குதுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், பசு நெய், இந்த எண்ணெய்கள்லாம் சேர்த்து அஞ்சு எண்ணெயாகவும் ஐந்து தீபமாகவும் நாம் ஏற்றலாம். இதை ஏற்றும் போதும் நமக்கு விளக்கு ஏற்றும் போதும் எல்லாம் சேர்ந்து இன்னும் நமக்கு அற்புதமான பலன்கள் ஏற்படும். நீங்களாவே அதை வாங்கி செக்கில் ஆட்டி எடுத்துக்கலாம். இல்லை ஒரிஜினலாக ஆட்டுற இடத்துல கலப்படம் இல்லாத வாங்கி இன்னும் அற்புதமாக செய்யும் போது உட்காந்து அந்த எண்ணெய்களை தீபம் ஏற்றி குளிர்ச்சி நல்லா ஃப்ரெஷ்ஷாகி நல்லா திண்ணூறு அணிந்து நல்லா உட்காந்து அந்த விளக்கு ஏற்றி விட்டு கண்களை மூடும் தியானமாக உட்காந்து அமைதியாக அப்படியே தியானம் பண்ணி உங்கள் சுவாசத்தையே கவனித்து ஏதோ ஒரு மந்திரத்தை அப்படியே அற்புதமாக சாண்டிங் பண்ணிட்டு அப்படியே உட்காரும் போது உங்களுக்கு ஒரு அற்புதமான தெய்வீக சக்தி கிடைக்கும். இதை நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த விஷயத்தை பற்றி நம்ம அற்புதமாக பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.